1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று.
முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு.
ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து, பாத்தீங்களா, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுங்க. இதுதான் ஸ்பிரிச்சுவல் அலர்ட்னஸ். சபை தெளிந்த புத்தியா இருங்க, குழம்பின புத்தியா இருக்காதீங்க, மந்த புத்தியா இருக்காதீங்க, தெளிந்த புத்தியா இருங்க. தெளிந்த புத்தியா இருங்க. அது ஜெபிக்க ஜெபிக்க தான் வரும். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இல்லைன்னா பிள்ளைகள் லேசியாக தான் இருப்பாங்க, சந்தேகமே கிடையாது. அவங்க என்னதான் படிப்பாங்க, நல்லா வருவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவல் லேசினஸ் வரப்போகிற நாட்களில் நான் சொல்லுகிறேன், அது அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிடும். ஆமென். Because devil's plan, பயங்கரமான திட்டங்களை பிசாசு வைத்திருக்கிறதை ஆவியின் ரகசியத்தை அறிந்தவர்கள் மாத்திரமே அறிந்து கொள்ள முடியும். தேசத்தில் என்ன நடக்க போகுது, சபைக்குள்ள என்ன நடக்க போகுது, சபை எவ்வளவு இக்கட்டு காலத்துக்குள்ளே போக போகுது, இடுக்கண் காலத்துக்குள்ளே போக போகுது அப்படிங்கிறது தெளிந்த புத்தி உள்ளவர்களுக்கு மாத்திரமே வெளிப்படும், எல்லாருக்கும் வெளிப்படாது.